Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ரைட் ரைஸ், ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மசாலா வச்சு ஒரு சூப்பரான சிம்பிளான ஃப்ரைட் ரைஸ் தான். சீக்கிரமாக குயிக்காக எப்படி செய்யுது, இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தா போதும். ஒரு கால் ஹவர்லேருந்து அரை ஹவருக்குள்ளே சூப்பராக நமக்கு செஞ்சிடலாம். அதுக்கு நான் என்னென்ன காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு, ஒரு கால் கிலோ அரிசி அளவுக்கு என்னென்ன சேர்க்கலான்றதை பார்க்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடையில் வாங்கினா பச்சை பட்டாணி, பேக்கெட்டில் வாங்கினா பச்சை பட்டாணி, காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு வேணாலும் நீங்கள் வேக வச்சு சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்படியே நம்ம சேர்த்து எண்ணெயில் வதக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பீன்ஸ் அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய கேரட்டாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு குடமிளகா ஒன்று முழுசாக வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இதுக்குரிய இன்க்ரீடியன்ஸு. இப்போ வந்து பாஸ்மதி ரைஸை ஒரு எடுத்து நல்லா வந்து சாதம் மாதிரி வேக வைக்கணும். ஆனால் ரொம்ப குழையக்கூடாது. நல்லா கொஞ்சம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தால் போதும். டக்குன்னு வந்து வெடித்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக நமக்கு கிடைக்கும். கரெக்டாக பக்குவமாக பார்த்து வெடித்து எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்போது தான் நமக்கு வந்து அது நல்லா வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். இதில் வந்து வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா இது கூடவே பச்சை பட்டாணியை சேர்த்துடுங்க. எண்ணெயில் நல்லா வதங்கணும், வேகும். அப்போ தான் மற்ற காய்கறியெல்லாம் கடகடன்னு வெந்துடும். ஆனால் பச்சை பட்டாணி மட்டும் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நான் வெங்காயத்தோடவே பச்சை பட்டாணியும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கிட்டு இதை நல்லா வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கின பிறகு மற்ற காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ இல்லை கரம் மசாலாவோ எந்த மசாலாவுமே சேர்க்க போகிறது இல்லை. நம்ம ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பேக்கெட் வந்து அந்த மசாலா பேக்கெட்டை கூட வந்து எடுத்துக்கலாம். இதே அளவு காய்கறி கூட எடுத்துக்கலாம். ஆனால் அரிசி கூட எடுத்தீங்கன்னா மசாலா பேக்கெட்டு இன்னொன்று வந்து எடுத்துக்கணும். இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அது வதங்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே இது வந்து வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு சாதம் வடிக்கிற மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடி வடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கஞ்சி தண்ணி வடிச்சாச்சு, வடிஞ்சிட்டு இருக்குது. அது நல்லா வடிகட்டும். அதுக்குள்ளே நம்ம இது வதக்கி எப்படின்னு ரெடி பண்ணிடுறது பார்க்கலாம். இப்போ இந்த வெங்காயமும் பச்சை பட்டாணியும் நல்லா வந்து சுருண்டு வெந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த காய்கறி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது கூட கோஸ் சேர்த்துக்கலாம், எந்த காய்கறினாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்போவுமே கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, குடமிளகா இது எல்லாமே பேசிக்கான ஐட்டம். அதனால் நான் வந்து இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம்.
நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. நல்லா ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு ஸ்லோலேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாறி மாறி வச்சு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் ஒரு பேக்கெட்டு, அதாவது ஒரு கப் ரைஸ், கால் கிலோ ரைஸ்க்கு வந்து ஒரு பேக்கெட்டு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கு மேலே வந்து ரைஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க அதுக்கேற்ற மாதிரி. இதை நல்லா இதுலேயே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெடிச்சு வச்சுருக்க ரைஸ் எடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மசாலா போட்டு வதக்கின பிறகு வெடிச்சு வச்சுருக்க ரைஸையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் மசாலா வந்து ரெடி ஆகிருக்கு. நான் உப்பு காரம் எதுவும் சேர்க்கலை. நம்ம கலந்து பார்த்துட்டு உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படின்றத பார்த்துக்கலாம். நான் இந்த சாதம் வேகும் போது ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்து வேக வச்சு வடிச்சிருந்தேன். அதனால் சாதத்துக்கு ஏற்ற உப்பு மட்டும் இதில் இருக்குது, மசாலாக்கு ஏற்ற உப்பு அதில் இருக்குது. நம்ம தேவைப்பட்டால் நம்ம வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதை வந்து அப்படியே எடுத்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். எல்லா ரைஸும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா ரைஸையும் சேர்த்தாச்சு. இதுக்கு கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மேலே வந்து கீ வந்து சேர்த்துக்க போகிறோம். நெய் நல்லா பசு நெய் வாங்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொரு ஸ்பூன் நெய், இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய். உங்கள்கிட்ட எந்த நெய் இருக்கோ அந்த நெய் சேர்த்துக்குங்க. என்கிட்ட பசு நெய் இருந்தது, அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் பொறுமையாக லைட்டாக கலந்து கொடுக்கணும். ஏன்னா அரிசி வந்து உடையாத அளவுக்கு நல்லா கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு கூட கொத்தமல்லி தலையை தூவி இறக்கி சேவ் பண்ணுங்கள். சூப்பரான நம்மளோட இன்ஸ்டன்ட் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி வந்து முருகரோட திருக்கல்யாணம் இன்றைக்கி ஏழாம் நாள் சஷ்டி விரதத்தோட ஏழாம் நாளுக்கு இன்றைக்கி நான் இந்த டிஷ்ஷு செஞ்சுருக்கேன். இது சாமிக்கு படைக்கிறதுக்காக இந்த ஐட்டம் நான் வந்து செஞ்சுருக்கேன். இது வந்து சாமிக்கு வச்சு படைக்கலாம். இன்றைக்கி அவருடைய திருக்கல்யாணம். நிறைய பேர் வந்து சஷ்டி விரதத்தை முடிக்கிற நாள் இன்றைக்கி, அதனால் நான் வந்து இதை செஞ்சுருக்கேன். இப்போ நம்மளோட இன்ஸ்டன்ட்டு ஃப்ரைட் ரைஸை இன்ஸ்டன்ட் வாழை இலை வாழை இலையில் நம்ம பூஜைக்கு வைக்கிறதுக்காக இது தனியாக இந்த பிளேட் வந்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம சாமிக்கு இன்றைக்கி படைக்க போகிறோம். இன்றைக்கி நீங்கள் என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணீங்க சஷ்டிக்கு? இன்றைக்கி திருக்கல்யாணத்துக்கு வீட்டில் என்னென்னலாம், ஒரு சிலர் வடை பாயசத்தோட சாம்பார் வச்சு நல்லா கல்யாண வீட்டு சாப்பாடு மாதிரி செஞ்சுருப்பீங்க. யார் யார் வீட்டில் என்னென்ன செஞ்சீங்கன்றதை இன்னைக்கு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் போடுங்க. இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக நான் இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு இருக்கு இல்லைங்களா கடையில், அந்த மாதிரி மாவு தான் எடுத்திருக்கேன். நானாக ஹோம் மேடு வீட்டிலேயே ரெடி பண்ணது. எல்லாம் உப்பு காரம் எல்லாமே இருக்கும், கடலை மாவு அரிசி மாவு எல்லாமே இருக்கும். இதில் இதில் பூண்டு இடித்த பூண்டு ஒரு பத்து பல்லு சேர்த்துக்கிட்டேன். இதில் ஒரு ரெண்டு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மூணு வெங்காயத்துக்கு பொடியாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே இருக்கும். இது வரையும் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். திக்கான மாவை கலந்துக்கணும். கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தலை தலைன்னு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா ரெடி பண்ணிட்டாச்சு. இப்போ ஒரு எண்ணெய் சட்டியை ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். நான் கடாயை வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். எல்லோரும் வந்து ஸ்வீட் அப்பம் செய்வாங்க. நான் வந்து கார அப்பம் செய்கிறேன். அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். சாமிக்கு வடை படைக்கலன்ற அந்த ஒரு ஃபீலிங்கும் இருக்காது. இன்ஸ்டன்ட் மாவு வச்சு டக்குன்னு நம்ம வடை மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் ஒன்று ஒன்றாவும் போடலாம். இல்லை பெரிய கடாயில் எண்ணெய் ஊற்றி சுடுறதா இருந்தால் மூணு நாலுன்னு கூட சுட்டுக்கலாம். நான் வந்து ஒன்று ஒன்றா ஒரு கரண்டி மாவு சேர்த்து ஒரு இது ஊற்றுறேன். அது அப்படியே சிவந்து வரட்டும். வந்த பிறகு அப்படியே திருப்பிக்கலாம். இப்போ லைட்டாக இப்படி எடுத்து விட்டாவே வந்துடும். இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு செவுக்கு வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான நம்மளோட கார அப்பம் ரெடி ஆகிடும். வடை சுடுறதுக்கு நம்ம மாவு ஊற வைக்கலாம் அரைக்கலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு சாமி கூட படைச்சிக்கலாம் நம்ம. இப்போ இதே மாதிரி நம்ம சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். சூப்பரான நம்மளோட அப்பம் கார அப்பம் ரெடி ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சிம்பிளான ரெசிபி தான் இது எல்லாமே. ஏதாவது புதுசாக சமைக்க கற்றுக்கிறவங்க கூட இதை ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இன்ஸ்டண்ட்டான மாவு வாங்கி இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் என்னென்ன முருகருக்கு படைச்சேன்றது எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக போடுங்க. Thank you.